வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி முப்பத்தி ஒன்பதாம் பாடல். மா ஏழ் சனனம் கெட மாயை விடா மூ ஏடன என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. ஆசைகளை துறப்பது எப்படி? மா ஏழ், மா என்றால் பெரிய, பிரம்மாண்ட அப்படி சொல்லுவோம்ல. மா ஏழ், ஏழு என்றால் ஏழு, சனனம், சனனம் என்றால் ஜன்மம், கெட ஏழு பிறவிகள் ஒழிய, மாயை விடா மாயை. ஏழு ஜென்மங்கள் என்னென்ன? ஏழு பிறவிகள். தேவர், மக்கள், விலங்கு, புல், புல் என்றால் பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன, தாவரம், இவை அனைத்தும் ஏழு பிறவி. ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கள் பெறின். திருக்குறள். எல்லா அருளாளர்களும் ஏழு பிறவியை பற்றி பேசியிருக்காங்க. மா ஏழ் சனனம் கெட மாயையை விட, மாயை விட முடியாத ஆசை, மயக்கம் நீங்காத, மாயை என்றால் மயக்கம், மயக்கத்திலிருந்து விடுபட. எப்படி ஒரு சிறு விதை பெரும் காடு உண்டாக காரணமாகிறதோ அதுபோன்று மாயையும் இந்த பெரும் அண்டத்தின் உற்பத்திக்கு காரணமாக அமைகிறது என்று சொல்கிறது சைவ சித்தாந்தம். சைவ சித்தாந்தத்தோட அறிவுரை என்ன அப்படின்னா, இந்த பெரும் அண்டத்தின் உற்பத்திக்கு காரணமாக அமைகிறது மாயை. ஞானி மாயையின் பின் இருக்கும் பிம்பத்தை இறைவனாக காண்கிறான். காஞ்சி மகா பெரியவா சொல்றாங்க, மாயையின் பின் இருக்கும் பிம்பத்தை இறைவனாக உணர்வது ஞானிகள். சர்க்கரையில் பலவிதமான இனிப்புகள் செய்யலாம், இனிப்பு பொம்மைகள் செய்யலாம். கத்திரிக்காய், மாங்காய், பாவக்காய் இது போன்ற பொம்மைகள் சர்க்கரையில் செய்யலாம். பாகக்காய் வடிவில் இருக்கும் இனிப்பை உண்டால் கசக்குமா? பலவித இனிப்பு பலகாரங்கள் பொம்மைகளாக தெரிவது மாயை. அனைத்தையும் சர்க்கரையில் என்று அறிவது ஞானம். ஞானம் ஒருமைப்பாட்டை விளக்கும். இதில் மாயை வேறுபாடுகளை காட்டுகிறது. மாயை விடா மூ ஏடனை அப்படின்னு சொல்கிறார். இந்த மூ ஏடனை என்னப்பா புதுசாக இருக்குது அப்படின்னு. வடமொழியில் ஏஷனா அப்படின்னா பற்றுன்னு அர்த்தமாக. சான்றோர்கள் பற்றுன்னு சொல்கிறாங்க சான்றோர்கள், ஏஷனா அப்படின்னு. இங்கே அவர் ஏடனை அப்படிங்கிறார். மூ ஏடனை, மண் பொன் பெண், இதை தான் மூ ஏடனைங்கிறார். அந்த மூணு ஆசைகளும்.
மனைவி, மக்கள், பொருள், இந்த மூன்று ஆசை. மனைவி என்பது தாரேடனை அப்படின்னு சொல்கிறாரு. மக்கள் என்பது புத்திரேடனை, பொருள் என்பது செல்வம், செல்வம் என்பது அத்தேடனை. இந்த ஏழு பிறவியிலும் மாயை காரணமாக இந்த பற்றுக்கள் விடாமல் தொடர்கிறது. அதுவாட்டு வந்துக்கிட்டே இருக்கப்பா, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதுலேருந்து விடுபடுறது எப்போ? மூ ஏடனை என்று முடிந்து இடு முடிந்திடுமோ, எப்போ ஒழியும் அப்படின்னு கேட்கிறார். இந்த ஆசைகளை எப்படி தான் முடிஞ்சிடுமோ மூன்று ஆசைகளும்? யார்கிட்ட கேட்கிறாரு? கோவே முருகன் அரசே. குரமின் கொடி தோள் புணரும், குரமின் மின்னற்கொடி போன்ற குலமகள் குரமகள் வள்ளியின் தோளை தழுவிய தேவனே, குரமின் கொடிதோள் புணரும் தேவே, சிவசங்கர தேசிகனே. சிவசங்கரன், சங்கரன் என்பது வடமொழியாம். சம் பிளஸ் குரோதி என்று சொல்கிறார்கள். சம் பிளஸ் குரோதி என்று வடமொழியில் அந்த அர்த்தம் என்னன்னா சுபத்தை அருளுகிறவன், மங்களத்தை அருளுகிறவன். சங்கரன் என்றால் மங்களத்தை அருளுகிறவன் என்று பொருள். தேசிகனே, இந்த மங் மங்களத்தை அருளுகிறவன், சு சுபத்தை அருளுகிறவனுக்கு உபதேசம் செய்த குருமூர்த்தியே தேசிகனே. அவருக்கெல்லாம் ஏன்பா நீ போய் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவருக்கு என்ன ஒன்றும் தெரியாமலா இருக்குது, நாங்களாம் இங்கே உக்காந்துட்ருக்கோம் எதுவுமே புரியாமல் மூவேடனை என்று முடிஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கோம், எங்களை பாருப்பா அப்படின்னு கேட்குறார். அவ்வளோதான். இறைவனே, மின்னல் கொடி போன்ற குரமகள் வள்ளியின் தோலை தழுவுகிற தெய்வமே, சிவபெருமானுக்கு குருவானவனே, ஏழ்வகை பிறப்பை நீக்கி பிரகிருதி மாயை சம்பந்தப்பட்ட மூன்று ஆசைகளையும் எப்போது அடியேனுக்கு முடிவுற்று ஒழியுமோ? முதல்ல அதை முடிச்சிட்டு வாப்பா, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை என்று வேண்டுகிறார் அருணகிரிநாதர். Thank you.